ஏ அவகாதரா.
நீ தான் அவருனா?
இது அவரு அவரு இவ தளபதியார்.
அவனா வந்துங்கிறான் வந்துங்கிறான்.
இவ வந்துங்கிறாரா?
ஆமா, குதிரில வந்துங்கிறான், நான் நந்து ஓடியாட்டேன்.
எங்க வரல?
அவன் குதிரில வந்துங்கிறான், நான் நந்து ஓடியாட்டேன்.
ஏன்னாமா குதிரில வரவன ஆளை கண்ணாந்து வர வந்துட்டுக்கிறான்.
ஓ, அதை கேக்குறியா?
ஐயே
அந்த குதிரைக்கு ஏசி நோய், அது மெதுவா நான் வந்துங்குது, நான் குடு குடுன்னு ஓடியான்ட்டேன்.
ஆஹா,
சரி, நீ ஏன் ஜாலியாக்கிறா?
அளவில்லாத ஆனந்தம் இருக்காதா? அவர் எப்பொழுது வருவார் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன்.
ஆமாம் கண்ணு, உன்னை பார்த்தபோது எனக்கும் அப்படித்தான் தோன்றும்.
கொடப்ப கடை முறிஞ்சுக்கோ.
அடித்தாலும் பரவாயில்லை, கும்மென்று வாழ்ந்தாலும் ஒரு நாள் வாழ்ந்து விட வேண்டும்.
ஏய்,
அடைந்தால் உன்னை அடைய வேண்டும்.
ஒரே அடி அடிச்சுன்னா அவ்வளவுதான்.
நீ எத்தனை அடி அடித்தாலும் பரவாயில்லை, நான் ஒரு அடி அடித்தால் போதும்.
ஏய்
ஆம், ஆனந்தமாக செத்து விடுவேன். ஆஹா, உன் முதுகு எவ்வளவு அழகாக இருக்கிறது, நெல்லு கொட்டி காய வைக்கலாம் போல் இருக்கிறது. ஆஹா, உன் வயிறு அண்டா போல் இருக்கிறது.
ஏதுரா தண்ணி பூசணிக்கா.
பரவாயில்லை, மூஞ்சி பூசணிக்காய் போல் இருக்கிறது. ஆம், பரவாயில்லை, தொடை வாழைத்தண்டு போல் இருக்கிறது.
நான் சொல்லிட்டா உந்து கூட தான் இது மாதிரி இருக்குது.
<laughs> ஆனால் எல்லாம் இருக்கிறது.
என்னடா அது?
முருகன் மரம் போல் இருக்கிறது. ஆனா முருங்கக்காய் தான் எங்க இருக்குது தெரியும். பார்க்கிறேன், கிடைக்கிறேன்.
நான் என்ன சொல்றேன்,
தொண்டக்காய பார்த்து
அவர் வந்து விட்டார், எனக்கு தானே சந்தோஷம். ஏன்னா
தெரியல.
முக்கியமான காரணம் இருக்குமா? சரி, அவர் வந்த உடனே என்ன பண்ணுவாரு?
சொல்லு, என்ன பண்ணுவாரு?
ஏண்டி சாரு, இந்த நாட்டுடைய பொறுப்பெல்லாம் உன் மேலதான் இருக்குது, நீ தான் எல்லா வேலையும் பர்ஃபெக்டா பண்ண. எல்லாத்தையும் என் பேர்ல எழுதிடுவாரு.
ஓ அப்படின்னு நீ நினைச்சுங்கிற.
ஐயோ கடவுளே, அதை நினைச்ச கூட எனக்கு ஒரு சந்தோஷம் இல்லை. கையெடு.
சரி.
அதை நினைச்ச கூட எனக்கு அவ்வளவு ஹாப்பி, அவ்வளோ இல்ல இல்ல. என்னன்னா நான் ஒரு பெரிய செலிபிரிட்டி மாதிரி ஆயிட்டேன்னா,
ஆமா, பெரிய விஐபி மாரி.
அந்த மாதிரி ஆயிட்டுன்னு வச்சுக்க, நாளைக்கு எதுனா ஒரு கடை திறப்பு விழான்னா என்னதான் கூடுவாங்க.
ஆமா, யாரா வேச்சு வந்தா கூட உன்னைதான் கூப்பிடுவாங்க.
ஆமா, ஐயோ கடவுளே, எதுக்கு
அதனால நான் கூட உன்னைதான் கூப்பிடலான்னு இருக்கிறேன். பாத்ரூம் ஒன்று கட்டிக்கிறேன் சிறப்பு பண்றதுக்கு. ஆனா அந்த பெரிய பெரிய ஜவுளி தந்தானே வச்சுக்கா, சினிமா நடிக்கு போவாங்க. ஜவுளி தந்தானே பட்டு புடவை கொடுப்பாங்க.
அவங்க செலிபிரிட்டி இல்ல.
ஒரு நகை கடை தரக்குன்னா நகை கொடுப்பாங்க.
ஆமா, திறக்கிறாங்கல்ல.
ஒரு கார் கம்மி தானே கார் கொடுப்பாங்க. ஆனா நீ வந்து தரக்கும் போது பாத்ரூம் அதை என்னக்குதா தான் தர முடியும்.
ஆமா,
நீ வர சொல்ல பக்கெட் எடுத்துன்னு வந்துரு.
ஏன்
கொஞ்சம்
நான் தான் முதல்ல அதை திறக்க போறேன். அதுல இருந்து எப்படி கூட பண்ணி
இது தமிழ்நாடுமா, தரக்கத்துக்கு முன்னே எல்லாம் போயிடுவான். நான் கேறேன், நீ ஒயின் ஷாப் தரக்கத்துக்கு முன்னே பிளாக்ல ஓடிக்குது. அது போல தான் எல்லாமே.
my God.
காடு தான் அது.
இது ஐயோ போடா.
சிக்கு சிக்கா நீ குத்திக்காத வேலைக்காரன்.
ஓ
சரி விடுமா விடுமா. இப்ப என்ன பிரச்சனை? ஏன் ஜாலியாக? அதெல்லாம் கரெக்டாகுது கரெக்டாகுது. பவுடுக்கு தடட்டா
வேணாம் வேணாம், என்ன ஏ போடா, லிப்ஸ்டிக்கே போயிடுச்சு.
லிப்டிக் தானே அமெரிக்கால வாங்கி வந்து எங்கிட்ட ஒண்ணுக்குது தடவிட்டா அப்படியே வாட்டினா வந்து நிற்கும்.
ஏய்
சரி விடு.
அவர் வந்த உடனே அதெல்லாம் சொல்லுவாருல்ல, அதனால சந்தோஷமா இருக்கேன்.
அதனால சந்தோஷமாகுது.
ஆமா.
அவன் என்ன தெரியுமா சொல்லிங்கிறான், இந்த நாட்டுக்கு அவன் தான் மன்னனா, உன்னை அஞ்சோ பத்தோ கொத்து தெத்துறாவோ எங்கன்னா ஓடி போய் பிச்சை எடுத்து கிடக்கட்டும் அப்படின்றான்.
என்னவா?
சரி தங்கிட்டா என்ன பண்ணணும்னு கேட்டேன்.
ம்.
அவர் காலால் இட்டா நீ கையால் வேலை செய்யணும்.
யார் காலையில இருந்து
அவன் காலால் விடுவானா நீ கையால் வேலை செய்யணும். அவ்வளோ மட்டமா பேசுறான் உன்னை.
எப்படிலாம் குடும்பத்தை கலைக்கிறான் பாரு.
மோ சத்தியமாமா அவன் சொன்னாமா.
போடா, குடும்பத்தை கழிச்சு போடா.
மோ சத்தியமா விட்டுன்னு விட்டுன்னு விட்டுன்னு. ஓ சத்தியமா அவன் சொன்னாமா. ஓ
நான் அடிக்கிற மாதிரி கை நீட்டிக்கிறேன்னா
இல்ல அவன் சொன்னாமா. ஒன்னு நம்பிக்கை இல்லையா? நம்பிக்கை இல்லையா தம்பி சொல்ல.
சொன்னானா? யாரு அது?
அது தெரியும், ரோஸ் கலர் சொல்ற.
ஏன்
நம்பிக்கைலாம் நாயா கேளு. ஆயா சொல்லாமா காலால் இட்டா கையால்.
அவன் சொன்னானா ஆண்டி?
ம் பாரு.
ஆட்டுனா ஜிம்னு ஆயிடுச்சு.
ஆ கேட்டு பாரு, நம்பிக்கைலாம் கேட்டு பாரு.
ஆமா, யார கேட்டாலும் எனக்கு நம்பிக்கை வராது. எங்க மாமாவை கேக்குறேன், மாமா ரோஸ் கலர் சொன்னா நான் அந்த மாதிரியே சொல்லிக்கிறானே.
ஆ பத்தியா?
ஏ அவன் வரவன, அவன் போக சொல்லு, போக சொல்ல அவன.
ஆ யாரு அவன் போக மாட்டான். அவனுக்கு சொந்தமான இடம், அவன் ஒக்கா வாழ்ந்த இடம்.
ஏன் நான் போட்டேன்.
இது டூப்ளிகேட் முந்தானி. அவன் உக்காந்து தான் ஒரிஜினல். உந்து ஜெராக்ஸ் காப்பி மாதிரி கிழிஞ்சு போடும்.
என்னடா இப்படி பேசுற?
இருக்குத்தமா பேசுறான். நாட்டு மக்களாக தான் பேசுவாங்க.
இப்ப என்ன பண்ணலாம்டா?
இல்லை நான் ஒன்று கேட்டா உனக்கு நாடு ஓணுமா அவன் ஓணுமா?
என்ன அவன் வேணாம்.
அவன் வேணா நான் போட்டலு.
ஐயோ
அவள் தான் இறங்கிட்டேன் கந்தல. எப்படின்னா மீன் பிடிச்சிக்கணும்.
நான் அதுக்கு சொல்லலடா,
மோ ஏற்கனவே ஒன்று போட்டேன், இதுவும் போட்டல.
அந்த போடுதல்ல தான் கேஸ் போயிங்குதே.
அது கேஸ் ஏமா பாக்குற நீ? கேஸ் எல்லாம் வாய்தால போய் கிடக்கும் போ. இப்ப எதுவுமே கேஸ் கிடையாது, எல்லாம் வாய்தா தான்.
ஓஹோ,
ஆமா நீ இங்கிருந்து போன் பண்ணி சொல்லிட்டா போதும். ஆள் வரவில்லை வாய்தா, ஆள் வரவில்லை வாய்தா, ஆள் வரவில்லை வாய்தா, அவ்வளோதான்.
அப்போ ஒரு கால் போட்டா போதும்.
கால் போட்டா போதும் வாய்தா தான். ஆமா ஆனா துட்டு மட்டும் போயிடணும் கூகுள் பிளேல.
ஏய் நீ என்ன பண்ற தெரியுமா? ஓகே நான் போட்டுறதுடா, நீ ஒரு கால் போடு.
ஆ ஆ
ஏய் என்ன பண்ற?
நீ தான் கால் போடு.
கால்ரா. டேய்
போன் பண்ண சொன்னியா?
ஆமா, இப்ப நான் என்ன பண்றேன்? அவனை போ.
போன் கூட நான் பண்ண முடியாது, கம்பெனிக்காரங்க தான் பண்ணுவாங்க.
ஏன் ஐயோ பைத்தியக்காரி ஆகிட மாட்டேன் நம்மள. அதான்
கொஞ்ச நேரம் தான் இருக்குது, மென்டல் ஆயிடுவேன். சரி சரி,
இப்ப அவனை போட்டு தள்ளுறேன், நான் ரெடி. ஆனா நான் தான் போட்டு தள்ளேன்னு என் பேர் அடிப்படக்கூடாது.
ஏன் கல் அடிப்பாங்களே பின்ன?
அடிக்கிறது இல்லடா, என் பேர் வரக்கூடாது.
அட நீ தான் கொலை பண்ண தெரியக்கூடாது.
ஆஹா
என்ன கத்தியில குத்துட்டா தெரிஞ்சிடும், தூக்குல போட்டா தெரிஞ்சிடும், விஷத்தை குத்தா தெரிஞ்சிடும்.
ம் ஆ ஆ
இப்ப எப்படித்தான் சாவடிக்குது? ஐடியா.
இதெல்லாம் பார்த்தா நம்ம வாங்கி கொடுக்கணும். என்னடாப்பா எங்களை யாத்தா வந்து ஆடிங்கிறாங்க தெரியல. நாகாத்தா வந்துட்டாளா?
ஐயோ கை கொடு.
என்னம்மா என்ன கல்புரம் கல்புரம் கேட்கல?
ஏய் அதெல்லாம் போடக்கூடாதுடா.
இல்ல கல்புரெல்லாம் கேட்பியாம்மா?
வேணாம் வேணாம், கூட
ஓ, உங்க ஒரு அதிசயம் நடந்துச்சு தெரியுமா?
என்ன
எல்லாரும் பாத்துமே அதிசயத்தை பாத்தீங்களா? பாத்தீங்களா அதிசயம்?
என்ன வந்து சொல்லிட்டாங்க, கரெக்டா சொல்லிருப்பட்டா.
பாத்துருக்க முடியாது. உங்க ஊர்ல ஒண்டி தான் அந்த அதிசயமே நடந்துக்குது. ஏன்னா எத்தனையோ பேர் பாம்பை பாத்துக்கிறீங்க. எந்த பாம்பாவது மெலாந்துக்குன்னு போய்க்குதா? இந்த பாம்பு மெலாந்துக்குனே பாத்துங்க. இதுதான் உலக அதிசயம்.
சிரிக்க வச்சான் பாரு.
யாரு அவங்க ஏன் சிரிக்கிறாங்கன்னு தெரியலையா? எனக்கு தெரியும் ஏன் எல்லாரும் சிரிக்கிறாங்கன்னு.
ஏன்டா பரவாயில்ல, என் மேல அந்த இவ வருவா எப்பயுமே.
எல்லாருக்கும் வாய்க்குது சிரிக்கிறாங்க. முனிமாலா இல்ல கோவிந்த மாலா?
சாமி வராதுடா, நான் சும்மா சொன்னேன்டா.
அவ்வளவுதான் விடு. சரி இப்போ அவன் வந்தா அந்த பாம்பை பிடிச்சி முடியல வச்சுட்டா ஒரே கொத்து.
பாம்பை எப்படி முடியல வைப்ப?
ஐயா அந்த முடியல இல்ல மணி முடியல. அவன் தூட்டி நான் கொத்திடான். இவன் தேவடியால் எவ்வளவு சொல்றது
கொஞ்சம் நல்லா எக்ஸ்பிளைன் பண்ண சொன்னா எனக்கு நல்லா புரியும்.
அந்த தலை.
சொல்லிட்டேன்ல என்னன்னா ஓகே, அவன் மணிமுடியில வச்சலாப்பான். இப்ப மேக்கப் பண்ணிக்கிறா பாருப்போ.
டான்ஸ் ப்ரோக்ராமா ஆகட்டும் ஆகட்டும். பூ பூ கொஞ்சமாக இருக்குது பாரு, இன்னும் கொஞ்சம் வச்சுக்கோ.
ஏ வச்சது கூட பிரச்சனை இல்ல.
இந்த உள்ள ஒரு 4 மாயம் இருக்குது பாரு.
டாபரு அது வச்சுப்படியா
ஆ தேவடியா. ஆ
போறா.
பின்ன பார்க்காதா
அது நம்மளுக்கு ஒரு மாதிரி கடுப்பாகல. என்னடி என்னோட அழகிய நீ
அம்மா? கூந்தல் சின்னதாக இருக்குது, ஜவுரி முடி கொஞ்சம் வச்சுக்கோ. அப்பதான் முன்ன வந்து டக்குன்னு வீயும்.
எங்களை மாதிரி வளர்த்துக்கோ.
ஆமா நிறைய இருக்குது இந்த அம்மாவுக்கு, காது கீது தொங்காது.
காலையில பாரு.
ம் சரி பாம்பு தானே, பாம்பு நிறைய பேர் எனக்கு தெரியும், நான் பிடிச்சின்னு வரேன்.
ஏ பாம்பு வேணுமேடா. சரி சரி.
போ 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 போ. ஐயோ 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 ஐயோ.
பாம்பு.
ஓடு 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 ஓடு.
பாம்புக்கு பல்லில் விஷம், தேளுக்கு கொடுக்கிற விஷம். முப்படை தளபதி ஆளவந்தானுக்கு உடம்பெல்லாம் விஷம் என்பதை தெரியாமல் உன்னுடைய லீலையை என்னிடமே கட்டுகிறாய். வருகிறேன் அடி.
நான் ஏன் பாம்பு வச்சுக்கிறேன்? அதுனா சைலண்ட் அது தூங்கிச்சேனா தெரியல. முட்டை பால்லாம் ஊத்த நல்லா தூங்குறா போலுக்கு.
இருடா ஒரு நிமிஷம்.
அது எங்க கொத்து போது தூக்கினா சைலண்ட் ஆக்குதா? எப்படி நீ இந்த பாம்பெல்லாம் ஏற்க மாட்ட.
நான் எழுப்பிட்டா?
எந்த பாம்பு ஏற்புன்னு எனக்கு தெரியும். இந்த பாம்பை ஏற்பு எனக்கு தெரியும்.
இரு.
இப்ப ஏற்பு நான் நகர்முடி மேல இருக்கும் பாம்பே உனக்கு நல்ல பயிர் வைத்தது யார்? ஒரு பாம்பே பாம்பே
ஐயோ,
பாம்பே.
கோய்தா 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 கோய்தா, சாமி வந்துக்குதுடா உன் மேல.
டேய் இருடா, தானே இங்க.
ஏய், இவன் தாண்டி டாபர் தான்.
முருகா, பாம்பை எழுப்புறதுக்கு எப்படி பாடுற?
ஆமா,
அவ்வளோ வேகமாக பாடினா பாம்பு 4 கிலோமீட்டருக்கு நட போகும்.
ஏந்திக்க மாட்டேங்குப்பா.
கொஞ்சம் புடியா பாடு, அவ்வளோ வேகம் தேவையில்ல,
அப்பா என்னப்பா சொல்றா?
கொஞ்சம் புடியா பாடுப்பா.
பா வேணாப்பா வேணாப்பா, எல்லாம்
அது
இல்லை இல்லை, ஒன்றாகாது, புடியா
ஜனங்களாங்க அசிங்கமா நினைப்பாங்கப்பா. அப்பா என்ன
அது ஃபுல்லா
ஒன்றாகாது, நீ புடியா பாடு.
அப்பா சரி, ஏதோ வாத்தியார்
ஆ, புடியா பாடு.
கம்முன்னு இருக்க மாட்டான்டா.
சொல்றீங்க, அதனால நான் பாடுறேன்.
ஏன் பண்ணாதீங்க
முருகன் ஆண்டவா, நீ தான் என்னை காப்பாற்றணும்.
ஐயோ,
ஏ,
சொல்லி.
என்னப்பா அது?
நீ தான் நான் புடிச்சு பாட சொன்ன.
அத்தையா பிடிக்க சொன்ன பாட்டினுடைய வேகத்தை கொஞ்சம் பிடிச்சி பாடு. ஆ, இல்லை அது இல்லை அது எதுக்கு என்ன ஆவறது அது?
நான் முதல்ல சொல்லக்கூடாது, அந்நேரம் நான் பூச்சிட்டேன். ஐயோ ஐயோ
பிடிக்க வரான் கடவுளே.
ஆ,
அப்பா அப்பா, நேரம் நான் பிடிச்சிட்டு இருப்பேன். ஆனா பிடிச்சிருந்தா கூட வேஸ்டா தான் போயிருக்கோம். ஏன்னு கேளு, என் கை சின்னது.
அதெல்லாம் விட்டுரு, பாட்டினுடைய வேகத்தை கொஞ்சம் பிடிச்சி.
ஓ நயமா நயமா முதல்ல சொன்ன பாரு.
ஆமாம் ஆமாம்,
இப்ப நாகர்முடி மேல் இருக்கும் நல்ல பாபி உனக்கு நல்ல பயிர் வைத்தது யார் சொல்லு பாபி. ஆடு பாபி விளையாடு பாபி, ஆடு பாபி விளையாடு பாபி.
இருடா, ஒரே நிமிஷம் இரு.
எவ்வளோ புடியா பாடினா அதுவும் தூங்கிடுச்சு, பாம்பும் தூங்கிடும்.
பாபா என் தெல்லுப்பா, நான் பாடின நல்லா தூங்கிட்டு இது வேற எனக்கு கோட்டை வர மாதிரிச்சா.
சரி,
ஐயோ நல்லா தூங்குது. அட பாய்ங்களே, யார் பார்த்தாங்கன்னு தெரியல. இந்த குழந்தைய நல்லா புளிங்கட்ட மாரி இருக்குதா பாய்ங்களே. எவன் கொடுத்து வச்சவனோ, ஐயோ உரலா கட்டுற மாதிரி இருக்குதா பாய்ங்களே. ஏந்து மாட்டேறாலே, ஏந்துமா ஏமா. ஆஹா, இதை ஏப்புறதுக்கு எனக்கு ஒரு ஐடியா இருக்குது. ஏமா லாரி டிரைவர் வந்து நின்னுங்கிறாரு.
இவரா
டிரைவர்னா ஆவாதி இவளுக்கு. ஏந்திரு, யாரும் வரல, சும்மா சொன்னேன்.
யாரு?
ஏந்தி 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 எப்படி தான் ஏற்புன்னு
மண்ண வரி போட்டா பாரு.
நான் என்ன சொல்றேன், ஒரு மாத்திரை தள்ளிக்க.
தெரியல. ஓ ஏற்கனவே 5 மாதம் தள்ளிக்கிறமா.
அந்த மாத்திரை இல்லப்பா, தக்க தக்கிட்ட தக்க தக்கிட்ட தாக்கிட்ட கிட்டக்கும் தறிக்கிட்ட கிடக்கும் தாக்கிட்ட தக்கும் தறிக்கிட்ட கிடக்கும் தக்க தக்கிட்ட.
ஏய், என்னடி உன் புரியல வர்றான்.
அது மாதிரி கொஞ்சம் தள்ளி
எப்பா இன்னொரு பண்ணானா சொல்லுங்கப்பா.
தாக்கிட்டத்துக்கும் தறிக்கிட்ட கிட்டக்கும் தாக்கிட்டத்துக்கும் தறிக்கிட்ட கிட்டக்கும் தாக்கிட்டத்துக்கும் தறிக்கிட்ட கிட்டக்கும் தாக்க தாக்கிட்ட.
ஏ நல்லா பண்றடா டாபரு.
எப்படியா?
கிளாஸ் போறியா?
ஆமா, கிளாஸ் ஒன்னாவது கிளாஸ்.
அது நான் அப்படி பின்னாடி இடுப்பு அது பண்ணது பண்ணது
வா.
முருகா, என்ன பரதநாட்டியம் மாதிரி நம்ம சாணி தெளிக்கிற மாதிரி கையை பிடிச்சி.
ஏ எடுத்து எடுத்து கொடுக்குறா.
சாரிப்பா சாரிப்பா சாரி. இது எப்படி? ஐயோ வந்துட்டான் வந்துட்டான் வந்துட்டான், போச்சு போ.
மாமா நீங்க எங்க இருக்கீங்க?
பட்டே
இத மேடை மேல நின்னுங்கிறோம்.
உங்களுக்கு நான் கஞ்சி எடுத்துட்டு வந்திருக்கிறேன்.
இல்லைன்னா ஒண்ணும் இல்லை.
சாருமதி,
நான் உங்களுக்கு கஞ்சி எடுத்துட்டு வந்தேனே.
அதை குடிக்கத்தான்.
அவரு உனக்கு
சாருமதி, உனக்காகத்தான் ஓட்டோட்டமாக ஓடி வந்தேன்.
உன் ஆப்பு வைக்கிறான், அது பாம்பு வைக்குது. ஆனா பாரு, நேரடியா பாரு.
என்ன ஆர்டர் பண்ணிருக்கிற?
இது போல தான் உலகத்துல நிறைய பேர் இருக்கிறாங்க.
சாருமதி, உன்னை பார்க்கும் போது என் மனமானது அப்படியே துடிக்கிறது.
நம்ம பின்னாடியே தூக்கி இருப்பான், அவன் ஏற்றி வந்து
சாருமதி, எப்படி தெரியுமா?
என்னங்க நீங்க தாங்க என் உயிர்.
என் செல்லம், நீ இல்லாமல் நான் இல்லை.
உயிர் அப்புறமேட்டு
பார்க்கும் போது என் மனமானது எப்படி தெரியுமா இருக்கிறது? சாருமதி,
உங்களுக்காக நான் எதையும் செய்ய துணிவு செய்வேன்.
உனக்காகவே நான், எனக்காகவே நீ.
உங்களுக்காக அவனை போட்டு தள்ள சொல்றியா?
அதை செய்து விடுவாயே.
நல்லா போட்டு தள்ளிடுவேன்.
நான் யாருக்காக மாட்டேன், நானே போடுவேன்.
சாருமதி, எதை போடுவ?
ஒன்னும் இல்லைங்க, இந்த கல்லு சொன்னேன்.
சாருமதி, உன்னை பார்க்கும் போது என் மனமானது எப்படி தெரியுமா துடிக்கிறது?
என்ன பாப்பா,
கண்ணே கனி அமுதே தேனே திணை மாவே தித்தித்த தெங்கனியே, வாடாத வண்ணமலரே, திகட்டாத தெங்கனியே, வற்றாத பொய்கையே, இதெல்லாம் வைரமே, இசைவான குயிலே, உன்னை வர்ணிப்பதற்கே வார்த்தைகள்.
இன்னும் கொஞ்ச நேரம் ஆகட்டும்டா ஆகட்டும்டா ஆகட்டும்டா. எத்தனை பேர் கை வச்சுதான் இவன் வேற வச்சுங்கிறான்.
சாருமதி, இந்த நாளுக்காகத்தான் நான் காத்துக் கொண்டேன்.
நீங்க நாளுக்காக காத்து கொண்டிருந்தீங்க.
நானம்மா என்ன நானம்மா உந்தன் காதல் நாடக பெண்ணு தன நானா
அவன் ஒரு முகத்தை கூட ஒரு அழகா வச்சு அவன் அந்த மாதிரி எவ்வளவு ஒரு அழகா பால
அவன் ஒரு விகடக்கடை
குயில பிச்சு குண்டிலாச்சு கோ சொல்லுகிற உள்ள மயில பிச்சு மாலை மடிச்சு மலை.
நடிகை வச்சு சரியா
ஏதோ வந்து சாருமதி, சாருமதி, ஈரம் இருக்க வரை இலைகள் உதிர்வதில்லை, சாருமதி இருக்க வரை என் நம்பிக்கை வீண் போவதில்லை.
மாமா அத்தான், இந்த சாறு உங்களுக்காகவே,
எனக்காகவே பிறந்தவள் அல்லவா
எனக்காக ஒண்ணு செய்வீங்களா?
சாருமதி?
சாறு மாதிரி நீங்க பச்சை குத்திக்கிறீங்களா?
இவ்வளவுதானே, இப்பொழுதே செல்கிறேன்.
ரெக்கார்டா இங்க ஒரு நிமிஷம் இருங்கடா.
பச்சை உன்னிடம் சர்வதே
ஆமா.
அப்படியே
பாய் சாணி மாத்து மாதிரி தூக்கி வச்சு அது வேற பாப்பா பாடுவாங்க. போய்கள ஏங்க ராவுகால் வந்துக்குது.
அப்படி என்றால் உன்னுடைய பொன்னான கரத்தால் மணிமணி சுட்டு
ஐயோ பம்போ போச்சு.
ஐயோ, நான் எடுக்க கூடாதே,
ஆகட்டா.
பாம்பு வேற வச்சுக்கிறேன்.
அந்த பண்ண இல்ல
ஏன்
நான் எடுத்தா
சாரி போட்டுக்கலாம்.
3 நாள் சொல்றீ,
ஏன் தயக்கம்?
ஐயோ ஐயோ
3 நாள் குளிக்காம இருக்கிறேங்க.
உடல் அசுத்தமா இருக்கு, நீராடிட்டா.
இல்ல இல்ல, நானு 3.
ஐயோ, அந்த அம்மா தலைக்கு ஊத்திக்குது.
என்னடா சொல்றது?
படுபாவி மவளே, மனக்கோட்டை கட்டி வைத்திருந்தேன் மண்மேடா சிமெண்ட்ல நான் வாங்கி முறான்.
ஏன் சிமெண்ட் இல்லையா? சரி விடு. ஓ
இவளுக்கு தயக்கமாகிவிட்டது.
ஆமா ஆமா.
மறக்க மனம் இருந்தால் மறந்திருக்கலாம், இருப்பது ஒரு மனம். நம்முடைய கவலைகளையும் சூழ்நிலையும் அறிந்து புரிந்திருந்தானே உயிர் நண்பன். நண்பா வா, மணிமணி சுட்டு வா வா.
ஏன் நானா நானா சுட்டுட்டா? ஆனா ஒண்ணு, முந்தா நேத்து ஒரு கல்யாணத்துக்கு போனேன்.
என்னாடா?
என்ன தாலி எடுத்து கொடுக்க சொன்னாங்க.
சரி,
எடுத்து கொடுத்தேன். மாப்பிள்ளை வாங்கணும்னு சேர்த்துட்டான். கைராஜி போட்டா.
இதற்காக பல திட்டங்களை தீட்டி நாட்டை அடைந்தோம்.
நான் என்ன சொல்றேன்னா, நீ யாரையும் நம்பாது. தன் கை தனக்கு உதவி.
உண்மை, அடுத்தவனை நம்பி ஏமாறக்கூடாது.
நீ எடுத்து போடுக்கா. ஆமா ஆமா,
ஆமா.
மணிபுரி நாட்டை ஆள பிறந்த சிங்கம் முப்படை தளபதி ஆள வந்தார்.
நீதான் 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 நீதான்.
வாழ்க வாழ்க.
வாய்க்க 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 வாய்க்க. அட பாவி, ஒவ்வொரு பாம்பு கச்சா ஒரு மணி நேரம் சின்னடா பாய் உடனே சேர்த்துக்கிறான்.
ஏ, அது நல்ல பாம்பா இருக்கும்.
ஏ நல்ல பாம்பெல்லாம் கொத்தாது, கெட்ட பாம்பு தான் கொத்திருக்கோம். ஆமா.
ஏ, கெட்ட பாம்பு எங்கடா இருக்குது?
ஓ என்ன பேசுற?
நீ என்ன பேசுற?
தமிழ்
ஓடிடு.
ஏ எதிரா, அது கொத்துச்சு இல்ல, அது பேர் நல்ல பாம்பு.
என்ன? ஆமா. ஏய் நல்ல பாம்பெல்லாம் கொத்தாது, கெட்ட பாம்பு தான் கொத்திருக்கோம். சொல்லுமா.
என்னடா
ஓ
என்னடி வரல விட்டு நடக்குது?
ஊர்ல கூட பாரு, கெட்டவன் அடிப்பான், நல்லவன் அடிக்க மாட்டான் தெரியுமா?
ஏ எதிரா குட்டி.
குட்டி குட்டி என்ன பால் குத்துக்கிறேன்னா ரெண்டு டீ குச்சா பித்தான் அதுக்கு சொன்னா.
ஏ அப்படி இல்லடா. இப்போ உன் பேரு என்ன?
கொஞ்சம் சாரு மத்தி.
என் பேரு அந்த மாதிரி அந்த பாம்பு பேரு நல்ல பாம்பு.
இப்படி சொன்னா தானே எனக்கு புரியும். இது முன்னே புரிஞ்சிச்சா? சும்மா நடிச்சேன்.
இந்த வீடியோ ஹோட்டலா
போ போ, நாடிக்குதாப்பா, செத்துட்டானப்பா.
இதோ போய்
தள்ளு
ஆனா பாவி, ஏமா லேட்டா வந்துட்டுக்கிறான்? ஏன்னா வரவே இல்லை, எங்க டிராபிக் ஜாமில் மாட்டிட்டு இருக்கிறான்.
எமன் கூடவா?
போலீஸ்கார் புடிச்சுக்கிறாங்க, ஹெல்மெட் போடல போல, 100 ரூபா கொடுத்துட்டு வந்துக்கிறான்.
எமனை கூட பிடிக்கிறாங்க.
எல்லாரும் பிடிப்பாங்க, நீ போனா ரெண்டு பக்கம் பிடிப்பாங்க.
ஏ
சரி போ,
ரெக்கார்ட் தெரியல.
நாடிக்குதா பாரு.
தோ தோ பாக்குறேன்.
ஐயோ, இது எப்ப எங்க அண்ணன் கையில
டேய், அவ்வளோ வந்தான்.
இந்த பேர் எனக்கு சுத்தமா புரியல ஆரம்பத்துல இருந்து.
ஏய் இதுதான்
ஏன்
எவன் பேர் வச்சானா தெரியல. ஆள வந்தானா இல்ல சரி நாடி வந்தா பாரு, அரை அடிக்கி வச்சு பாரு.
வரல வரல. சீ, யாரா வேண்டாம் வாங்கி தர பையா. டேய் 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 குட்டி, டேய் இறந்த பையா, டேய் பொறம்போக்கு புளியா மரம் லக்காடிக்கு லைட் தூக்கணவனே,
லக்காடி லைட் தூக்கிட்டானா?
அட பாடிஸ்க்கு பல்பு தூக்கணவனே,
பாடிச்சு பழுத்து தூக்கினானா?
நான் எப்பேற்பட்டவோ. அட உன் பைபாஸ்ல நான் பைக் ஓட்டம்
வீலிங் பண்ணுவியா? நான் பண்ணுவேன். முன்ன அப்படியே தூக்கும்.
ஏய் என்னடா ஒன்னும் வீலுங்கெல்லாம் வேணாம், எனக்கு பிடிக்காது.
வீலிங்மா, வீலிங்கு பயங்கரமா இருக்கும்.
ஏ டேய் என் தகுதி என்னன்னா எப்பேற்பட்டவோ.
என்ன
அந்த கிழவனை கட்டி வச்சானே என் தகுதி.
அவன் வேற பின்னாடி ஏந்தி.
அவனை கட்டி வச்சுட்டு எங்கன்னா சுத்தி கிடப்பாமா. அப்புறம் நான் போய் இவனை தேடி கிடக்கிறது எங்கன்னா போய் ஒரு டூ இட்டு கூட வர மாட்டான்.
சரி அதான் விடு, அதான் நமக்கு நேற்றுக்கு போ. இப்ப என்ன பண்ணலாம்?
மனசு ரொம்ப கஷ்டமாக்குது அவரு.
விடு தேவடியா விடு. இந்த பஸ் ஹலோ டிரைவர் சார், எங்க அம்மா கராங்க, தள்ளிப்பா.
சரி இவனை
நிறுத்திட்டாரு நிறுத்திட்டாரு.
நான் என்னடா வேலை பாக்குறேன்? ஓவர் ஓய்ந்து போறேன், நான் டிரைவருக்கு தள்ளி விடலான்னு பாக்குறேன்.
நிறுத்தினாரு, திடீர்னு கிளம்பி போட்டாரு.
பா நீ போப்பா, நீ நான் அந்த மாதிரி லேடிஸ் எல்லாம் கிடையாது, குடும்பம் என்னன்னு பாக்குறேன்.
கம்பெனி போறாரு. லேடிஸா? லேடிஸ்னா வெள்ளைக்காரிசி, பொம்பளைனா தமிழ்நாடு, தமிழ்.
நான் தமிழ். ஆமா.
அப்ப பொம்பளை.
ஏய் இவனுக்கு எரிப்பியோ பொதிப்பியோ?
இவனே ஆமா நான் எரிக்கிறேன் பாருங்க, என்ன கோய்ப்பா நிக்க. நான் சந்திப்போ ஓலை வாழை கருவாடு வாங்கி வந்து, ஓலை வாழை கருவாடு, ஓலை வாழை கருவாடு.
என்ன கருவாடு? என்னது?
என்ன சிரிக்கிறா ஐயா?
ஐயோ நீ கருவாடு பேர் சொன்ன எனக்கு ஒரு பாட்டு ஞாபகம் வருது.
கருவாடு சொன்னா பாட்டா என்னம்மா சொல்றா?
என்ன பாட்டு தெரியுமா?
மெதுவா மெதுவா மெதுவா.
ஏலா ஏலா ஏலா
ஏலா ஏலா ஏலம்மா, ஏலா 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 ஏலம்மா, ஏலா ஏலா ஏ.
ஏ குட்டி குட்டி, ஏய் என்னடா உடச்சுன்னு போற? செத்துட்டேனா கூட அதாவது அது அப்படி வராது.
தடி வரமாட்டேங்குமா.
இரு, நமக்கு தெரியலன்னா என்ன சொல்லுவாங்க, அமைதியா இருக்கும் நேரம். ஃபுல்லாவே ஏலா வராது. ஏலா ஏலா.
ஏலா ஏலா ஏலம்மா, ஏலா ஏலா ஏலா.
ஏய் அங்க நான் எட்டி எட்டி வச்சுட்டு போறேன்.
தடி வரமாட்டேங்குமா.
நீ அமைதியா இருக்க நேரம். ஏலா ஏலா ஏ போடா. என்னடா என்ன ஃபீல்டு இது? What is this?
எவனோ சொல்லிட்டாமா?
என்ன வருடா குட்டி?
அத்தாடி சொல்லிட்டான்.
என்னடா அது?
ஓலா ஓ ஏலா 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 ஏலம்மா. ஓ பாயில என்னடா வருது பாட்டு எழுதி வச்சுக்கிறான் பாரா.
அப்படியே வரும். ஐயோ
ஓலா ஓலா. அது முன்ன பாட்டெல்லாம் எவ்வளவு அருமையா எழுதி வச்சிருந்தாங்க. எரிக்கர பூங்காத்து நீ போற வழி பெண்கிழக்கு, பெண்கிழக்கு வாசமல்லி உன்னை தேடி வர தூது. பாத்தியா பாட்டை கேட்டோன்னே என் துட்டு கொடுக்க வராரு பாரு.
மாறி மாமா ஏத்துங்க.
எவ்வளவு அருமையான வரி எழுதிக்கிறான் பாரு. ஏலா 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 ஏலப்பா. ஓ சரி விடு. அது கருவாடி விட்டுன்னு வந்து நல்ல நெருப்பு போட்டு சுட்டுட்டு தாம்பு கருவாட்டியும் காலில் கட்டா நாய் சும்மா போட்டு வா போலாம்.
ஆ ஆ வாடா போலாம்.
ஏமா ஆம்பளை பையன் அட பாவி உன்னை. ஐயோ ஐயோ, நான் பேசுறது மொத்தத்தையும் கேட்டானாமே. ஏப்பா அப்புறம் இங்க போய் உக்காந்துங்க.
எனக்கா?
உன்னைதான் கேக்குறாரு தலைவா. நீ ஆள் இல்ல சொல்ல என்ன கூப்பிட்டா நான் வரமாட்டேன்னு சொல்லிட்டேன். அதெல்லாம் முடியல பாம்பு வச்சது கூட அவதான். நான் அப்புறூரா மாட்டேன்.
போட்டோ எடுக்கிறாங்க பாரு, போட்டோ எடுக்கிறாங்க.
ஐயோ உதடு தூக்கி நிக்குது, என்னடா பண்ற?
ஐயோ.